வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த திமுக எல்லா விதமான ஆட்சிக்கு வந்ததுலேருந்து என்னென்னு தெரியும் உங்களுக்கு. எல்லா விதமான அட்டகாசம் பண்ணி திருப்பி வந்துடலாம் இந்த கூட்டணி வச்சு. கூட்டணி வச்சுன்னா தொண்டை ஓட்டு போடுவானான்னு இருக்குன்னு பாருங்க, பல முறை குறிப்பிட்டிருக்கோம். ஏன்னா அதுக்கேற்ற பல இஷ்யூஸ் ஆகிருக்கு. கம்யூனிஸ்ட்னால் அந்த சாம்சங் பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, அவங்க கண்டுக்கல, தொண்டர்கள் வெறுப்பாக இருக்குது. நீ கூட்டணி சந்தா வாங்கிட்டு இருக்க. வேங்க வயலுன்னு உள்ளிட்ட பல இது கண்டுக்கல, திருமாவளவன் ஆனால் கூட்டணியில் இருக்கான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது யாருக்குமே அது எரிச்சலை ஊட்டும் தொண்டர்களுக்கு, இல்லை அந்த பார்ட்டி வெல்விஷருக்கு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இவங்க எப்படியோ வந்துடலாம், காசு கீசை கொடுத்து போய் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இது வரைக்கும் யாருடைய கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்த எடப்பாடிக்கு தென் மாவட்டங்களும் கொங்கு பெல்ட்லேயும் அழுத்தம் கொடுத்து, அதுபோல் சென்ட்ரலில் வந்து அந்த அவர் ரிலேஷன் யாரையோ ஒரு இடியில் இவங்க ப்ரெஷர் அழுத்தத்தில் போயிட்டார் டெல்லிக்கு. ஆனால் இவர் 24 இருந்தால் 10-20 எம்பி வந்திருக்கும், அது மோடி பிடிக்கல. அதனால் இவர் சிஎம் கேண்டிடேட்டுன்னு தெரியாது, பரவாயில்ல. ஆச்சா, அது போக இவர் வந்து கொடுக்குற இடத்துல இப்போ இல்லை. இப்போ அவர் வந்து வெறும் 20-21% அது ஈக்குவல் கிட்டத்தட்ட வந்துடுது பிஜேபி. இப்போ ப்ரூஃப்டு, டெஸ்டட் கிடையாது இன்னும். விஜய் 8% தான் சீமான். இப்போ சீமானையும் விஜயும் நீங்கள் சேருங்க, விஜய்னா அந்த மாஸ்க்காக தான் அப்படி எடப்பாடி சொன்னதாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியாது. ஆனால் சீட்டு இந்த தடவை பழசு இந்திரா காந்தி கருணாநிதியும் பாதி பாதி வேணா மாதிரி எப்படி போகுதுன்னு தெரியல. டிவைடாவா இல்லை ஒரு 130 அந்த மாதிரி போகுதா என்னன்னு தெரியாது. ஏன்னா இங்கே பாமக 5% அதுக்கு ஓரளவு கொடுத்தாகணும். சப்போஸ் சீமான் மாதிரி 8% வந்து அதுக்கு கொடுத்தாகணும். அது மீறி பிஜேபி அவங்க 14 வருஷமாக அதுக்கேற்ற பண்ணிப்பாங்க. தென் மாவட்டம் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி 80 சீட்டு செகண்ட் பொசிஷனுக்கும் அதை கான்சென்ட் பண்ணுவாங்க. அதாவது தனிச்சு 80 செகண்ட் பொசிஷன் 80 இடத்துல போது கூட்டணி போட்டால் அதில் 45 50 வாட்டவர் நின்னாங்கன்னா அசிப்படும். இப்படி வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த அது போக இப்போ இவங்க வந்து முதல்ல குடும்பத்தை நோக்கி செந்தில் பாலாஜி 10 நாள் கலண்டாகும். சுப்ரீம் கோர்ட் இதுபடி அவரே பின்வாங்கிட்டார். யார் 50 லட்சம் அந்த இவர் போய் பார்த்தார்ல டெல்லி வக்கீல், அவரே சொல்லிட்டார் இது ஒன்றும், ஏன்னா அவங்க அவருக்கே ஸ்மெல் பண்ணி விட்டாங்க. இப்போ அவரே வந்து இது ஒன்றும் சரியாகாது, நீங்கள் அவங்க என்ன சொன்னாங்க படிப்பாங்க, அப்போ பின்வாங்கி சேம் பண்ணிட்டு போகணும். இல்லாட்டி அவங்க ஜாமீனை கேன்சல் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக் உள்ளே தான் போயிட்டு அப்படியே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தம்பி அசோக் தலைமுறைக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செக் வைக்கிறாங்க அமலாக்கத்துறையில். அதுக்கப்புறம் வந்தபோது உதயநிதி ஸ்டாலினும் அது அண்ணாமலை சொன்ன மாதிரி முதல் குற்றவாளியை ஸ்டாலினே சொல்லிட்டார், A1 குற்றவாளி. அப்போ இப்போது இதுக்கு போயிருக்கார் டெல்லிக்கு அண்ணாமலை பழனிசாமி வந்தப்புறம் அவங்க என்னென்ன அந்த ஸ்கெட்ச் கொடுக்குறாங்கன்றது இருக்குது. இப்படி போகும்போது மேக்சிமம் இந்த திமுக வேரோடு அழிக்கணும். முதல்ல ஏடிஎம்கே முடியதாக இருந்தது, அதை இப்போது டெம்பரரி உயிர் கொடுத்தாவே கொடுத்து ஃபுல்லாக சப்ஜாரை காலி பண்ண முடியாது திமுக. அது சின்ன பின்னம் உடச்சி யார் யார் உள்ள மந்திரியிலேருந்து யார் சொன்ன முதல்வர்னு தான் சொல்கிறாரு அண்ணாமலை. எல்லோரும் எங்கெங்கே போகணுமோ அது ஒரு 4-5 மாதம் டைம்ன்றாங்க. தேர்தல் நெருக்கத்துக்கு முன்னாடி கூட இருக்கும். ஆக மொத்தம் இவங்க இதை நோக்கியே சொல்லணும். இனிமேல் என்றைக்கோ வராத ஒரு அந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மாதிரி சொல்லி அந்த 2 மந்திரிகள் வந்தப்புறம் இப்போ என்னன்றாரு, அதெல்லாம் கேஸ் போடுற அளவுக்குலாம் இவர் திங்க் பண்ணியிருந்தா கேள்வி. இப்போ டைம் கொடுக்கல டெல்லியில். இது போர்வையில் போய் எதாவது பார்க்கலாம் பார்த்தா டைம் கொடுக்கல. கனிமொழி அடிக்கடி அமித்ஷா பேசுகிறாலும் டைம் கொடுக்கலன்ற. இப்போ இப்படி ரூட்டு போயாச்சு. ஏன்னா அவங்க எப்படி கேட்டு என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும் டெல்லி. அப்போ இவங்களுக்கு இனிமேல் சரிவு நிலை தான். அது உடனடியானா இன்னும் ஒரு காலம் இருக்குது. ஒரு அந்த 1 இயர் தேர்தலுக்கு என்ன ஆகுது, அவங்க அதை சுற்றியே சொல்லலை வைக்கணும். ஃபஸ்ட்டு செந்தில் பாலாஜியை பதவியிலேருந்து ஆட்டோமேட்டிக் சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எல்லா கேஸுக்கு எப்படி லீட் போகுதுன்னு இருக்குது. அடுத்து ஒன்று ஒன்றா போகும். மந்திரிகள் இருக்காங்க, முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் தான் இருக்குது. இது ஒரு பக்கம் போகும். இங்கே கூட்டணி சின்ன கட்சி எல்லாமே ஒன்று சேரும். அதில் பிரதானம் பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலத்தில் ஏடிஎம்கே அப்புறம் பாஜக தான் 11%. அப்புறம் சீமான் வந்தால் சீமான், அது எப்படி ஒரு 10-20% சான்ஸ் இருக்குன்றாங்க. ஒரு வேளை இது ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காராமா, எடப்பாடி சொன்னதாக சொல்கிறாங்க தெரியாது. ஒன்றுமே இல்லைனாலும் ஒரு கமலஹாசன் உள்ளே சேர்ந்துட்டு அப்படி போகும் திமுக. ஆனால் எந்த கட்சி காலத்தில் கட்டாயத்தில் வெளில வந்து விஜய்கிட்ட சேருவாங்கன்ற இன்னும் காலம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வருங்கிறாங்க. வந்தால் முடிஞ்சது. அது காங்கிரஸும் வரலாம், கம்யூனிஸ்ட்டோ எங்கே வேணால் விஜய்கிட்ட போகலாம். அண்ணாமலை சொன்னால் 5 முனை போட்டு இல்லை 3 முனையாக மாறுதா என்னென்னு எப்படி ஆகுதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ மக்கள் அழுத்தத்தினாலே இது மாறுங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கன்சால்டேட்டாக ஓட்டு வரணும், பிரியக்கூடாது. இப்போ திருப்பி திருப்பி வந்துட்டு அதனால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, மக்களுக்கு பயன் கிடையாது. அதனாலேயே அந்த எதிர்கட்சிகள் சேர்ந்து ஒரு மித்து வந்தால் தான் திருப்பி திருப்பி வந்து அவன் மக்களுக்கு விரோத செயல்பாடு என்னென்ன உண்டெல்லாம் அது பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த நிலம் மாறணும்னா அதுக்கு தான் இப்போது அமித்ஷா கையில் எடுத்திருக்காரு. இது முழுக்க முழுக்க இந்த சாராயத்துக்கு டெல்லி அந்த கெஜ்ரிவால் மாதிரி அந்த குடும்பத்தை நோக்கி போகும். அந்த ஸ்ட்ராட்டஜி தான் கையில் எடுக்கிறார். ரெண்டாவது ஆந்திரா, அது மாதிரி துணை முதல்வர் இப்போ ப்ரூவ் பண்ண எப்படி பவன் கல்யாண் இருக்காரோ அந்த மாதிரி இங்கே அண்ணாமலை அந்த துணை முதல்வர்லாம் அவர் எதுவும் வேணாம் வேண்டாம் வேணும்லாம் சொல்லலை. அந்த ஸ்ட்ராட்டஜி, டெல்லி ஆந்திரா ஸ்ட்ராட்டஜி அதுக்காக. ஸோ மொத்தத்தில் திமுக ஊழியர் தான் இது வியூகம் வகுக்க போகிறாங்க. இன்னும் போக போக தெரியும். அதில் வந்து இனி முதல்வர் கேண்டிடேட் தான் யாருன்றது NDAல மோடி சொல்கிறவராக இருக்குமா, அது பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் இப்போ நாங்கள் அதை பற்றி ஒன்றும் பேச வெளியே வந்து சொல்கிறார் எடப்பாடி. அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, அது இப்போ சொல்ல மாட்டாங்க. ஒரு வேளை சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு ஏப்ரல் மந்த் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அனதர் 15 டேஸ் கழிச்சு 15 அது பார்க்கணும் என்ன சொல்கிறாரு. அவங்க என்ன காரணம்னா முதல்ல இது பண்ணணும். அவங்க 10 வருஷமாக இன்டாக்டாக இருக்கான். நீ 11th election டைமில் இன்டாக்ட் ஆனால் சரியாகாது. அதனால் முன்னாடியே இன்டாக்ட் ஆகி அந்த ஜெல்லாகி வந்தால் தான் தொண்டர்களும் இதாகி வருவாங்கன்றது தான் இந்த முன்னேற்பாடு பண்ணுறாங்க. இது திமுக அடியோடு வீழ்த்த தான் இந்த கூட்டணி. மக்களுக்கான NDA யார் முதல்வர்னு பின்னாடி அறிவிக்கிறாங்களா என்னென்னு போக போக தெரியும். திமுக பல பேர் ஜெயிலில் இருக்கிறது, அந்த கதை தொடர போகுது வருங்காலத்தில். நன்றி.